கோழியோன் குன்றுருவ வேலென்றான் மாந்த கம்மாளர் வைப்பொழிய இக்கோளையும் காணேன். பெருமை பலமிக்க விஸ்வகர்ம சொந்தங்களே, பெரியோர்களே, இன்றைய தினத்திலே தென்னிந்திய திரையுலக பிதாமகன், திரைப்படத்துறையின் தலைமகன், தமிழ் திரையுலக முதல் சூப்பர் ஸ்டார் எம் கே டி அவருடைய ஒவ்வொரு மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் விழாவின் போது அந்த விழாவை தமிழக அரசே ஏற்று நடத்தும் என்று உத்தரவு பிறப்பித்த தமிழக தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்த கூட்டத்தை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவையுடைய நிறுவன தலைவர் தம்பி எம் பி பாண்டியன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளின் தலைவர்களில் குறிப்பாக திருநெல்வேலியில் வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் அகில பாரத விஸ்வகர்மருடைய நிறுவன தலைவர் ஆறுமுகராஜ் அவர்களுக்கும் மற்றும் சக்தி போதரா போகர்தாஸ் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவானது தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய தகப்பனார் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் கூட்டமாக இதை நான் கருதுகிறேன். ஏனென்றால் எம் கே டி அவர்களையும் கலைஞர் அவர்களையும் பிரித்து பார்க்க இயலாது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலேயே தமிழ்நாடு எம் கே டி பேரவையுடைய கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே நூத்தி முப்பத்தி இரண்டாவது தீர்மானமாக அந்த புதிய தலைமைச் செயலகத்திலே எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்களுடைய விழாவை அன்றே அவர் நூற்றாண்டு விழாவை அரசே ஏற்று நடத்தும் என்று அறிவிப்பாணை கொடுத்து, அதற்கு மேலாக ஒவ்வொரு வருடமும் எம் கே டி அவர்கள் பெயரால் தமிழக அரசு விருதுகள் வழங்கப்படும் என்று அறிவித்த அந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞரை அரசை தொடர்ந்து இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அவருடைய மணிமண்டபத்தையும் சிறப்பாக திறந்து இன்று விஸ்வகர்ம சமுதாயத்தினருக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்ததை நாங்கள் நன்றி விழாவாக எண்ணி இன்று நாங்கள் உள்ள சில கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எம் பி பாண்டியன் போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒழிக்கக்கூடிய எங்களது இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு கலைஞரால் தோற்றுவிக்கப்பட்ட பொற்கொல்லர் நலவாரியம் செயலிழந்து உள்ளது. அந்த பொற்கொல்லர் நலவாரியத்தை இந்த தமிழகத்தினுடைய ஆண்டு கொண்டிருக்கிற அரசானது ஐந்தொழிலாளர்களுக்கும் பொதுவான ஒரு வாரியமாக அமைத்து அதில் விஸ்வகர்ம குல பிரமுகர்களை, பெரியோர்களை வாரிய தலைவராக நியமிக்குமாறு கேட்டுக்கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டவாறு அறநிலைத்துறையில் ஒவ்வொரு ஆலயங்களிலும் நியமிக்கப்படும் அறங்காவலர் குழுவிலே விஸ்வகர்ம சேர்ந்த பெரியோர்களை அறங்காவலர் உறுப்பினர்களாக நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும், இந்த கோவை மாநகரிலே எம் கே டிகளுடைய சிலை வைப்பதற்கு இந்த தமிழக அரசு இடம் கொடுத்து எங்களுக்கு சிலை வைப்பதற்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.